நீ வேறயா? துளசி.
துளசி வச்சு என்ன பண்ண போறீங்க?
சாமிக்கு மாலை கட்டுறோம்.
சாப்பிடலாமே துளசி.
ஆமா.
செம்மையா இருக்கு.
என்னது?
சளிக்கும் காய்ச்சலுக்கும் இருமலுக்கும், சளிக்கும் காய்ச்சலுக்கும் இருமலுக்கும் சளிக்கும் இது நல்லது துளசி.
நல்லதா?
இங்க பாருங்க.
சாமிக்கு இது போதும். வெய்.
இங்க பாருங்க, நிறைய இருக்கு. இங்க பாருங்க. ஒரு
சரி வெய்யி வெய்யி போதும். சரி சரி கட்டிக்கலாம் கம்முன்று.
Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முன்னாடி வீடியோவில் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போயிட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
போதும் போடு.
கோயிலுக்கு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அத்தை வந்து துளசி பறிச்சுட்டு வந்திருந்தாங்க.
வீடியோ ஆன் பண்ணிட்டேன்.
ஸோ ஐயப்ப சாமிக்கு வந்து துளசி மாலை கட்டலான்னு சொல்லி கட்டிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி விரதத்துக்கு வந்து என்ன சாப்பாடு செய்கிறோம் அப்படிங்கிறத தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
கத்து மேல கத்து கீழே கத்து சைடில் கத்து மேல கத்து சைடில் கத்து மேல கத்து கீழே கத்து சைடில் கத்து ரைட்டு வீட்டு மேல கத்து அடிக்குது கத்து ரொம்ப நாத்து அடிக்குது சைடில் பார்த்தா குப்பை மேட் குப்பை மேட் மாவச்சக்கிழங்கு பிரியாணி அச்சுக்கிழங்கு வரையாணி கஜாமா ஒயிட் ஒயிட் கோயில் பாபா கஜ விட்ட
நம்ம சேனலை யாராவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வருஷம் யாரெல்லாம் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு சபரிமலை போகிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி விரதத்துக்கு என்ன சாப்பாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
கத்து மேல கத்து கீழே கத்து கத்து சைடில் கத்து ரைட்டு வீட்டு மேல கத்து அடிக்குது கத்து ரொம்ப நாத்து அடிக்குது சைடில் பார்த்தா குப்பை மேடுமா மேடுமா வச்சக்கிழங்கு பிரியாணி ஆச்சுக்கிழங்கு வரையாணி கஜாமா ஒயிட் ஒயிட் கோயில் பாபா கஜ விட்ட.
வாசுவும் கலையும் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் சபரிமலை போகிறாங்க. அது என்னங்கிற கதையை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி என்ன வந்து விரதத்துக்கு சாப்பாடு செய்கிறோம் அப்படின்னா, தக்காளி சாப்பாடு, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, அப்பளம்,
நீ வீடியோவே
உளுந்த போண்டா, தயிர் பச்சடி, இவ்வளோ தான் செய்ய போகிறோம். ஸோ தக்காளி சாப்பாடு அப்படிங்கிறதுனால பலகாரம் கொஞ்சம் அதிகமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுருக்கோம். வாசு வந்து பார்த்திங்கன்னா கோயிலேருந்து வந்து ரொம்ப டயர்டாக தூங்கிட்டாங்க. அப்புறம் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்தோடனையும் காயெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
போ அங்க போய் படு போ.
ஸோ எந்திரிச்சு வந்துட்டு என் மடியில் படுத்துக்கிட்டாங்க.
இங்கே தூங்குறியா?
மடியில் படுத்துட்டு நானும் காய் கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டேருந்து கத்தியை வாங்கி கட் பண்ணுறாங்க.
போ, அம்மா சாப்பாடு செய்யணும்ல. நீ ஒன்றும் கட் பண்ண வேணாம், நான் கட் பண்ணிக்கிறேன் விடு. நீ ஒன்றும் கட் பண்ண வேணாம் விடு.
ஸோ இப்போ வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறோம், வேலை செய்கிறாங்க. பெருசானதுக்கப்புறம் வேலை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியல. இந்த டைலாக்லாம் நம்ம அம்மா நிறையா டைம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு வந்து ஞாபகம் வருது.
போது கூட நான் கட் பண்ணிக்கிறேன். அடி வாங்க வசு, கையை கீது கட் பண்ணிக்காத, எந்திரி. என்னது?
திங்கிறது தானே திங்கிறதும்
போதும் போதும், நான் கட் பண்ணிக்கிறேன் விடு. வாசுகி நான் கட்
கட் பண்ணிடுறாங்க.
ஐயோ, கையை கட் பண்ணிக்காத.
சரி வாங்க, சாப்பாடு எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
போது போது விடு.
பிரியாணி தேசாக இருந்துச்சுன்னா சின்னதாக எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக நெய் சாப்பிடுவீங்கன்னா நெய் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் நல்லா சூடானது, சாரி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பிரியாணிக்கு போடுவோம்ல, பிரியாணி தழை, கடல் பாசி, அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்து போட்டு அது நல்லா ஃப்ரை ஆகி ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ நான் தான் வீடியோ எடுக்கிறேன், அதனால் போட்டதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க முடியும். ஸோ பாருங்கள், நான் ஆனியன் போட்டதுக்கப்புறம் ஃபோனில் ஸ்பேஸ் இல்லை, அதனால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்னென்ன போட்டேன்ட்டு நான் இதுலேயே சொல்லிடுறேன், வீடியோவில் இருக்காது. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு லைட்டாக பிரியாணி மசாலா, அப்புறம் தேவையான உப்பு போட்டுடணும். ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா குண்டால வச்சோம்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றுனோம்னா தான் கணக்காக இருக்கும். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 7, 8, 8.5 டம்ளராட்டம் ஊற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா தண்ணி சுண்டினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். நான் வந்து அடுப்புலேயே ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து தோசைக்கல் வச்சு அதுக்கப்புறம் மேலே அந்த குண்டா வச்சு அதுக்கப்புறமா தம் போடுவாங்க. விறகடுப்பாக இருந்துச்சுன்னா தட்டு மேலே தணல் போட்டோம்னா தம் போட்டுடலாம். நான் வந்து எப்படி தம் போடுவேன் அப்படின்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் வாழை இலை வச்சு மூடினோம்னா கொஞ்சம் மணமாக இருக்கும். வாழை இலை வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே தட்டு வச்சு மூடிட்டு அந்த பக்கம் அடுப்பில் வந்து தண்ணி காய வச்சு எடுத்து அது மேலே வச்சு அடுப்பு வந்து ஒரு 10 மினிட்ஸு சிம்மில் வச்சுருவேன். சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னாவே அது ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். ஸோ எனக்கு வந்து இப்படி தம் போட்டால் சாப்பாடு வந்து குழையாம உதிரி உதிரியாக தான் வருது. நீங்கள் எப்படி தம் போடுவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக பிரியாணி வந்து தம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுந்து போண்டாவும் போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து வெந்துட்டுருக்கு.
எங்க அம்மா.
வாசு வந்து பார்த்திங்கன்னா சேட்டை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க.
ஹோம்ஒர்க் பண்ண சொன்னால் சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க.
ஏன் உனக்கு வேண்டாமா?
ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 15 மினிட்ஸ் கழித்து தம் உடைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஆவி பறக்க வெஜ் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைம் செஞ்சுருக்கேன். ஸோ எனக்கு வந்து இந்த குண்டா வந்து பழகிருச்சு. எனக்கு வந்து மெஷர்மெண்ட் எப்படின்னு அளவாக தெரியுது. ஸோ சாப்பாடு குழையாமல் கரெக்டாக வந்துடுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா புதினா, அதுக்கப்புறம் லைட்டாக நெய் ஊற்றிங்கன்னா கொஞ்சம் மணமாக இருக்கும் தம் உடைக்கிறப்ப.
கையெடு.
நெய் ஊற்றிட்டு கிளறி விட்டுக்கலாம்.
நெய் பாருங்க, நெய் நெய் கொடுக்குங்கம்மா, நெய்.
ஸோ நான் வந்து சாப்பாடு செய்கிறப்ப பயங்கர மழை. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கலை ஐயப்ப சாமி கோவில் போயிட்டு ஒரு 1 வீக் கழித்து தான் உங்களுக்கு போஸ்ட் ஆகும். ஏன் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில், அப்கமிங் வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன்.
இது வச்சுடுறா.
சாப்பாடு அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
உருளைக்கிழங்கு பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா வாசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி
அப்பளம்
ம்.
சொல்லுங்கள். அது வந்து லேசாக லேசாக சீவி போட்டோம்னா
அப்பளம் போட்டு எடுத்துட்டீங்களா?
அப்பளம் போடணும் இனிமே தான்.
சூப்பராக இருக்கும். வாழைக்காய் பஜ்ஜியை விட சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணியாச்சு.
5, 6, 7,
பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வாசு வந்து அப்பளம் கேட்டாங்க. ஸோ அதனால்
2, 3, 4, 5, 6, 6, 7, 11, 17, 18.
அப்பளமும் பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுத்துட்டு சாப்பிட வேண்டியதான். ஸோ நெக்ஸ்ட் என்னென்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவையும் போய் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணுறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ம், அது கொடு.
மேலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, கடலூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, கோவை, திருப்பூர்.